வணக்கம். நம்ம பார்க்குற இந்த வீடு மயிலாடுதுறை பேருந்து நிலையத்திலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டரில் இந்த வீடு தெற்கு பார்த்த வீடாக அமைஞ்சிருக்கு. மனை ஆயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, அதில் ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டியிருக்காங்க. இரண்டு ரூமு, சாமி கபோர்டு தனியாக கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு ரூமு அட்டாச் பாத்ரூமு வெஸ்டர்ன் டைப்பும், இரண்டாவது ரூமு. இந்த வீடு வந்து முப்பத்தி ஏழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி உரிமையாளர்கிட்ட நேரடியாக பேசிக்கலாம். கொல்லையில் சின்னதாக இடம் இருக்குது. ரெண்டு பக்கம் காம்பவுண்ட் சுவர் போட்டு தரேன்ருக்காங்க. விருப்பமுள்ளவர்கள் எங்களது தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். இது ஒரு காமன் டாய்லெட் இந்தியன் டைப்பில். இதுபோல் உங்கள் வீடு மனை வாங்க விற்க அணுகவும்.